தக்காளி குழம்பு கொங்கு ஸ்பெஷல். ரொம்ப இது வந்து டிஃபனுக்கு, இட்லிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த ஒரு கிரேவியை வச்சு பல விதமாக நம்ம செய்துக்கலாம். அது வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். இதில் ஒரு 20 சிறு வெங்காயம். இது 4 பேர் இட்லி சாப்பிட்றதுக்கான அளவு. 20-25 சிறு வெங்காயம் நல்லா 80% வதக்கி கொடுக்குறோம். மல்லி 1 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், சோம்பு 1 கிராம்பு, பட்டை. இந்த இடத்துல நீங்கள் ஈஸியாக செயல்படணுன்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, சோம்பை வச்சுட்டு அந்த மல்லி, மிளகு, ஜீரகத்துக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். 80% வெங்காயம் வதங்கி வந்தோடனே இந்த பொருட்களை போட்டுறோம். ஒரு 5 வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு 4-5 பெரட்டு பெரட்டும் போது வெங்காய ஜூட்லேயே வதங்கி கொடுத்துரும். இப்போ ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறோம். இஞ்சி ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு கிடையாது. 3 தக்காளி போட்டுக்கிறேன். 25 வெங்காயத்துக்கு நார்மல் சைஸ் தக்காளி 3. நீங்கள் சாம்பார் பொடி சேர்க்குறதா இருந்தால் இப்போ வந்து தக்காளி போடும் பொழுது நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி 40% வதங்கி கொடுத்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய். தேங்காய் நிறைய வச்சிங்கன்னா ருசி வராது. பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன். இது ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் வர்றதுக்கு. நல்லா ஆறுனோன்னே நைஸாக அரைச்சிடலாம். நல்லா விழுதாக நைஸாக அரைச்சிடணும். கொத்தமல்லியெல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ இதான் சாதத்துக்கு செய்யும்போது அந்த 2 கத்திரிக்காய் போட்டு நம்ம வேக வச்சு போடும்போது கொஞ்சம் புளி போட்டு செஞ்சுக்கிறது. அதுபோல் நீங்கள் வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு செய்யும் பொழுது உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது போல் இப்போ வேக வச்சு போட்டு இந்த கிரேவி இதே போல் நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த கிரேவியை வச்சுக்கிட்டிங்கன்னாலும் விதவிதமாக செஞ்சுக்கலாம் டிஃபனுக்கு, சாதத்துக்குன்னு. நம்ம சேர்க்கக்கூடிய காய் மட்டும் வேரியேஷன் ஆகும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சட்டியில் போட்டுக்கிறேன். கடுகு உளுந்து தாளித்து வரட்டும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு 5-6 சிறு வெங்காயமும் முழுசாக போட்டிருக்கேன். கருவேப்பிலை ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், 40% வதங்கினா போதும். சிம் பண்ணிவிட்டு அரைச்ச விழுதை ஊற்றுவோம். அந்த ஜார்லேயே ஒரு 1/2 லிட்ரு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். நல்லா பயப்படாமல் 1/2 லிட்ரு தண்ணி ஊற்றலாம். நல்லா கலக்கி கொடுக்குறோம். உப்பு காரம் பார்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு பத்தலைன்னா திரும்ப திரும்ப சாம்பார் பொடி போட வேண்டாம். வரமிளகாய் பொடி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறோம்.
மஞ்சப்பொடி போட்டேன், மல்லித்தழை போட்டு, ஏன்னா ஏற்கனவே வதங்கின பொருள் தான், அதனால் ஒரு 2 நிமிஷத்தில் கிரேவி இந்த தக்காளி குழம்பு ரெடி ஆயிரும். மல்லி ஜீரகம் மிளகு உங்களுக்கு அளவு தெரியலன்னா சாம்பார் பொடியை போட்டுக்கலாம், தக்காளி வதக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ நான் இட்லி ஊற்றி வைக்கிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா தக்காளி அரிஞ்சது 1.5 கைப்பிடி ரொம்ப சரியாக இருக்கும். பாருங்கள், அதை நான் ஊற்றும் பொழுது குழம்பு பாருங்கள் ஓடாது, க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இந்த தக்காளி குழம்பை ஒரு முறை செய்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாதத்துக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த பட்டை கிராம்பு சோம்பை விளக்கிருங்க. துளி நச்சு புளின்னு கொஞ்சமாக போடுங்க. சாதத்துக்கு செய்கிறதா இருந்தால் பட்டை கிராம்பு சோம்பை தவிர்த்துருங்க. இந்த ஒரு விழுதை வச்சே நீங்கள் வெரைட்டியாக உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் அழகாக நிறைய செய்துக்கலாம்.